ஸோ வணக்கம் நண்பா, நான் நம்ம KGMP GAMING தமிழ் channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட ஐடி கலெக்ஷன், அதாவது கன் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கன் கலெக்ஷன் காட்டிடுவோம். ஸோ நம்மளோட ஐடி கன் கலெக்ஷன் வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க கன் கலெக்ஷன் பார்ப்போமா. ஒன்றுனா கன் கலெக்ஷன் பார்ப்போமா, ட்ரெஸ் கலெக்ஷன் வேண்டாம். ட்ரெஸ் கலெக்ஷன் கூட எப்போ வேணாலும் போட்டுக்கலாம். கன் கலெக்ஷன் பார்ப்போம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சரி M4A1 வந்து நம்மக்கிட்ட எத்தனை கலை இருக்குன்னா 12 கலெக்ஷன் இருக்குங்க. கலெக்ஷனில் அது வந்து பார்த்துக்கிடுங்க. அதில் லெஜெண்ட்ரி வந்து எத்தனை இருக்குது? 1 2 3 4 4 லெஜெண்ட்ரி இருக்குது. ஏகே வந்து 17 இருக்குது. அதில் நம்மளுக்கு லெஜெண்ட்ரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 17 ஏகே இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 8 ஏகே இருக்குது. லெஜெண்ட்ரி ஸ்கேர் 10 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா 1 2 3 4 4 லெஜெண்ட்ரி. அப்புறம் க்ரோஸா வந்து நம்மக்கிட்ட வந்து 9 க்ரோஸாக இருக்குங்க. அதில் லெஜெண்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா அதில் 2 லெஜெண்ட்ரி இருக்குது. ஈவோ ஒன்று, இது ஒன்று இருக்குது. ஃபார்மஸ் வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குது? 10 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரின்னு பார்த்தா இதில் ஒன்று வந்து புயா பஸ்ஸில் எதையாக கிடச்சிச்சே, அது இதுதானே. ஆமாம், லெஜெண்ட்ரி எத்தனை இருக்குது நம்மகிட்ட? 1 2 2 லெஜெண்ட்ரி இருக்குது. எக்ஸாமேட்டு நம்மகிட்ட 7 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி சரியான ஸ்கின்னு. அது 3 லெஜெண்ட்ரி இருக்குங்க நம்மகிட்ட. இது போயா பஸ். A94 வந்து நம்மகிட்ட 10 இருக்குது. ஏன் லெஜெண்ட்ரி நிறையா இருக்கேன்டா இதில். A94க்கு 1 2 3 4 புயா பஸ்க்குள்ளது 5 லெஜெண்ட்ரி இருக்குது. A94 plasma வந்து நம்மகிட்ட 4 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி ஒன்றே ஒன்று தான் அந்த கோல்டு போயா பஸ்க்குள்ளது. ஏவிஜிக்கு நம்ம லெஜெண்ட்ரி ஸ்கின்னு நம்மகிட்ட 1 இருக்குது. நான் இல்லைன்னு நினச்சேன். மொத்தம் 9 ஸ்கின் இருக்குங்க. ஏப்பா 9 ஸ்கின் நம்மகிட்ட இருக்குது. ஒரே ஒரு லெஜெண்ட்ரி ஃபேராஃபல்கர் மட்டும் தான் நம்மகிட்ட ஸ்கின்னு கிடையாது. கிட்டத்தட்ட 6 ஸ்கின் இருக்குது. அதாவது லெஜெண்ட்ரி ஸ்கின்னு கிடையாது. இந்த ஒரு கிங் ஃபிஷராக இது என்ன கன்னுங்க இது. இது வந்து 6 இருக்குது. லெஜெண்ட்ரியில் வெறித்தனமாக கிடக்கும். லெஜெண்ட்ரி 1 2 3 3 இருக்கும். G36 இது 9th ஆனிவர்சரியா 8th ஆனிவர்சரியா? சாரி 8th ஆனிவர்சரிக்கு வந்தபோது இது கொடுத்தாங்க ஃப்ரீயாக ஒரு ஸ்கின். 3 ஸ்கின் இருக்குது. 3ல் 1 லெஜெண்ட்ரி. என்கிட்ட இந்த கன்னுக்கு லெஜெண்ட்ரி ஸ்கின்னே கிடையாது. கோல்டு ராயலில் விட்டான் இது. நான் இப்போ எடுக்கலை. என்கிட்ட அப்போ கோல்டு கிடையாது. அதுதான் உண்மை. அடுத்த ஐ M14 வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 9 ஸ்கின் இருக்குங்க. லெஜெண்ட்ரின்னு பார்த்தா எத்தனை இருக்குன்னா 1 2 3. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஐடியில் வந்த லெஜெண்ட்ரி ஸ்கின்னுனா இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் ஐடியில் வந்த லெஜெண்ட்ரி ஸ்கின்னு. என் லெஜெண்ட்ரி ஸ்கின்னே கிடையாது அப்போ விளாடும்போது 20லலாம் 2020 இந்த டைம்லலாம் என்கிட்ட ஸ்கின்னே கிடையாது. 21லேயே 20லேயே அது கொடுத்தான். பன்னி ஈவெண்ட் வரும்போது மொக்கே, அதாவது ரொம்ப கிராண்டாலாம் ஈவெண்ட் நடத்தலப்போ சிம்பிளாக வரும்போது வெப்பன் ராயலில் இப்போ கொண்டு வந்து கொடுத்தான். ஸ்பெண்ட் பண்ணி எடுத்தேன். 100 லக்கில் எடுத்தேன். இது எத்தனை இருக்குது? 9 இருக்குது. லெஜெண்ட்ரி 3 இருக்குது. அப்புறம் எஸ்கேஎஸ் வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 6 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி வந்து ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. லெஜெண்ட்ரி இருக்குது இருக்குல்ல. இது பயாபஸ் போடும்போது SPD dragon வாக்கு ஸ்கின்னே இருக்குது. அதாவது தீம் ஸ்கின் தான் இருக்குது. மொத்தம் 3 இருக்குது. லெஜெண்ட்ரி கிடையாது. இந்த ஒரு ஸ்குபிட் இது என்ன ஐயோ பேர் நல்ல பேரை YWWOPCK என்ன என்னது ஐயோ நல்லா பேரை இங்கிலீஷ் படிக்க வராது நம்மளுக்கு. சரி, இந்த கன்று எத்தனை இருக்குது நம்மகிட்ட? 8 லெஜெண்ட்ரி இருக்குது. 8 ஸ்கின் இருக்குது. அதில் லெஜெண்ட்ரின்னு பார்த்தா 1 2 3 4 4 ஸ்கின் இருக்குது. இது பேர் WOODPECKER ஸ்குபிட் கேரா? சரி, ஸ்கேர் கிடையாது, உட்பேக்கர். சாரி, உட்பேக்கர்னா இது உட்பேக்கர் நம்மகிட்ட 4 லெஜெண்ட்ரி ஸ்கின் இருக்குது. இது சரியான ஸ்கின்னு. இது போயா பாஸில் கிடைச்ச ஒரு ஸ்கின்னு. இது கோல்ட் ராயலு. இது வந்து ஃப்ரீயாக கொடுத்தான். ACAT வந்து நம்மகிட்ட எத்தனை ஸ்கின் இருக்குது மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 ஸ்கின் இருக்குது. இல்லை லெஜெண்ட்ரி மட்டும் தான் வெறித்தனமாக இருக்கும். 3 லெஜெண்ட்ரி இருக்குது. ஒன்று தீபாவளி பஸ்ஸு. தீபாவளி பஸ்ஸெலாம் முந்தி வந்துச்சு. அது என்ன ஆச்சுன்னே தெரியலையேங்க. இப்போ தீபாவளி பஸ்ஸில் என்ன ஆச்சுன்னே தெரியல. இருட்டிக்கிட்டு இருக்குது, மழை வரும் போலுக்கு. இப்போ இது பொயா பஸ், இது நல்லா இருக்குது, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பொயா பஸ்ஸில் ஸ்கின் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஏதோ பப்ஜி காப்பி பண்ணி வச்ச மாதிரி ஒரு ஸ்கின் இருக்குது. பப்ஜியில் இந்த மாதிரி தான் ஓரளவுக்கு ஸ்கின் வரும். இது வந்து நம்ம இந்த ரிங் ஈவெண்ட்டில் கிடச்சிச்சி. அப்புறம் M249 இது வந்து நம்மகிட்ட 3 ஸ்கின் இருக்குது. தீம் ஸ்கின் 2, இது லெஜெண்ட்ரி 1. M60 வந்து நம்மகிட்ட 6 இருக்குது. M60 இப்போ இடத்துல எக்ஸ்ட்ரா இப்போ ஸ்கின்னு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அதே ஸ்கின்னு தான் இருக்குது. M60 பார்த்த மாதிரி தான் இருக்குது. 3 லெஜெண்ட்ரியோட நிற்கி. இந்த ஒரு ஸ்கின்னு, இந்த ஒரு கன் ஸ்கின் வந்து 2 தான் இருக்குது. அப்புறம் இது பார்த்தாச்சு. UMP வந்து நம்மகிட்ட 11 ஸ்கின் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது ஸ்கின்னு கிடச்சிருக்கா? எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடச்ச மாதிரி இல்லை. எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடைக்கல. 1 லெஜெண்ட்ரி கிடையாது. 1 2 3 4 5 லெஜெண்ட்ரி இருக்குங்க. MP5 நம்மகிட்ட வந்து 8 இருக்குது.
அதில் தீம் ஸ்கின்னு தான் நிறையா இருக்குது. லெஜெண்ட்ரி வந்தால் 1 1 2 3. ஏஓ MP5 இருக்குது நம்மகிட்ட. எஸ்பிஎஸ்எஸ் வந்து நம்மகிட்ட 2 இருக்குது. அதில் லெஜெண்ட்ரி ஒன்றே ஒன்று. மற்ற கணக்கெலாம் ஸ்கின் ஓரளவு இருக்குது. MP40க்கு அப்புறம் எதுவும் ஸ்கின்னு கிடைச்ச மாதிரி இல்லையே. MP40க்கு 9 ஸ்கின் இருக்குது பாருங்கள். அதில் லெஜெண்ட்ரின்னு பார்த்தா 1 2 3 4 4 லெஜெண்ட்ரி இருக்குது. P90 தாங்க சரியான ஒரு சம்பவம். இப்போ தீபாவளி ஈவெண்ட்டுன்னு ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா? இருங்க, 9 ஸ்கின் இருக்குது. என்கிட்ட ரொம்ப நாள் இல்லாத ஸ்கின்னுனா இதுதாங்க. லெஜெண்ட்ரி ஸ்கின் என்கிட்ட கிடையவே கிடையாது. இப்போ கேம் ரொம்ப டவுன் ஆகிட்டனால ஒரு ஸ்கின்னை கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள் P90க்கு. என்கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்கின்னுனா ஏதோ ஒரு ஸ்கின்னுனா அது இந்த ஸ்கின்னு தாங்க லெஜெண்ட்ரியில் இருக்குது. கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கிடையாது என்கிட்ட. ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கு இந்த ஒரு கன் ஸ்கின் P90. இது நல்லா இருக்கானா? வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறமா இந்த ஒரு கன்னுக்கு ஸ்கின்னே கிடையாது. செம்மையான ஸ்கின், 9 ஸ்கின் இருக்குது. அதில் தீம் ஸ்கின் நிறையா இருக்குது. லெஜெண்ட்ரி 1 2 3 4 5 6 லெஜெண்ட்ரி இருக்குது. இந்த டைகர்லாம் ஒரு சம்பவம் இருக்குது. வெட்ரு வந்து நம்மகிட்ட மொத்தமே 2 ஸ்கின்னு தான் இருக்குது. தீம் ஸ்கின்னு 2. அப்புறம் MSC 10 maxi 10-ஆ, மேக்ஸி 10 வந்து 8 ஸ்கின் இருக்குது. தீம் ஸ்கின் தான் அதிகமாக இருக்குது. லெஜெண்ட்ரின்னு பார்த்தா 1 2 தான் இருக்குது. ரெண்டுமே போயாபாஸ் தான். பாய்ஸ் அண்ட் கன் ஸ்கின்னு மொத்தம் 6 இருக்குது. அதில் இந்த ஒரு ஸ்கின்னு தாங்க வெப்பன் ராயில் வந்து ஒரு ஸ்கின்னு. லெஜெண்ட்ரி 1 இருக்குது. அப்புறம் M10, M10க்கு ரொம்ப நாள் ஸ்கின்னே கிடையாது என்கிட்ட. மொத்தம் எத்தனை இருக்குது? 6 ஸ்கின் இருக்குது. M10க்கு தாங்க இந்த ரொம்ப நாள் ஸ்கின்னே கிடையாது. அப்புறமா தான் இந்த ஒரு ஏஓ M10 கிடச்சிச்சு. ஒரே ஒரு லெஜெண்ட்ரி இருக்குது. இந்த ஒரு கன் ஸ்கின் வந்து 6 இருக்குது. லெஜெண்ட்ரி 1 இருக்குங்க. டபுள் வேல் ஸ்கின்னே கிடையாது. MHG 7ஆ மேக்ஸ் 7ஆ இது வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குது? 7 ஸ்கின் இருக்குது. லெஜெண்ட்ரி ஒன்றே ஒன்று இருக்குது. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணே லெஜெண்ட்ரி ஒன்று இருக்குது. பிளாஸ்மாக்கு பிளாஸ்மா சார்ஜர் பூஸ்டருக்கு வந்து நம்மகிட்ட இது ஒன்று டைமிங்கில் தான் இருக்குது. 1 2 3 3 ஸ்கின்னு தான் இருக்குது. இந்த ஒரு ஸ்கின்னு தான் வேறு லெவலு. எத்தனை இருக்குது நம்மகிட்ட? 5 இருக்குது. 2 லெஜெண்ட்ரி, 2 தீம் ஸ்கின்னு, 3 லெஜெண்ட்ரி. இது பயோபஸ், ஃபஸ்ட்டு பயோபஸ்க்குள்ளது இது. இதுவும் பயோபஸ் தான். இது வந்து ஒரு ரிங்கே உள்ள கிடச்சிச்சு. இது வந்து எது தெரியுதா? நம்மளோட பீக். ஆஹா, பீக்கு கிடையாது. மில், அது என்ன மில்லா? ஆஹா, ஐயோ, இது பேர் நல்ல பேரை இதுமே. ஐயோ, நமக்கு பேர் வர மாட்டேக்க. இது பேர் மில்லு வேறு, பீக்கு வேறு. பீக்கு வந்து அது கம்பெனிக்கு மேலே வந்து இறங்குமே. பேர் நல்ல பேராக. இந்த கேம் பேர் நான் ஒழுங்காக விளாடாதனால அந்த கேம் பேரே வாயில் வர மாட்டேங்க, மறந்து போயிட்டேன். டவரா? இது பேர் நல்ல பேரை.
மில்ல ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, கெமிக்கலுக்கு மேலே மில்லர் ஒரு வேலை வர மாட்டேங்குது. வந்தால் பார்ப்போம். என்னென்னு கீழே கமெண்ட் தட்டுங்க. வீடியோ வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, ரொம்ப டவுன் ஆகிட்டு. பார்ப்போம் வியூவர்ஸ் போதான்னு பார்ப்போம். அப்புறம் இந்த ஒரு M590 இந்த ஒரு பொட்டு பொட்டு வெடி விட்றது, இது ஒரே ஒரு லெஜெண்ட்ரி ஒரு தீம் ஸ்கின் இருக்குது. இந்த ஒரு கன்னுக்கு ஸ்கின் கொடுப்பான்னு நினச்சே பார்க்கல, போய் ஆஃபீஸில் டக்குன்னு கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது என்ன ஏடபிள்யூஎம்க்கு வந்து நம்மக்கிட்ட 6 ஸ்கின் இருக்குது. அதில் 4 5 தீம் ஸ்கின் தான், ஒரே ஒரு லெஜெண்ட்ரி இருக்குது. கார் 98 8 இது 6 இருக்குது. அதில் எத்தனை லெஜெண்ட்ரி? 2 லெஜெண்ட்ரி இருக்குங்க. M80 M8 M88 MA இது ஸ்னைப்பர் MP8 MA2P MA2B sorry MA2B நம்மகிட்ட வந்து கிட்டத்தட்ட 5 இருக்குது. அதில் ஒரே ஒரு லெஜெண்ட்ரி. அப்புறம் இந்த ஒரு ஸ்கின் M24, இது வந்து நம்மகிட்ட 1 2 2 லெஜெண்ட்ரி இருக்கா, மொத்தம் 4 ஸ்கின் இருக்குது. இது வந்து நம்மகிட்ட 2 ஸ்கின் இருக்குது, ரெண்டுமே லெஜெண்ட்ரி தான். ஒன்று போயா பஸ். இது VSK94, இது ஸ்கின்ன மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு தீம் ஸ்கின் மாதிரி இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். ஒரு லெஜெண்ட்ரி ஒரு தீம் ஸ்கின் இருக்குது, மொத்தம் 2 ஸ்கின்னு தான் நம்மகிட்ட இருக்குது. அப்புறம் இந்த கண்ணுக்கு ஸ்கின்னு கிடையாது. டெஸ்கேலுக்கு இது ஃபஸ்ட்டு கோல்டுக்கு ரீச் ஆகும்போது Free Fire நான் விளாண்ட புதுசில் இது கொடுத்த ஒரு ஸ்கின்னு. அப்புறம் இந்த ஒரு கன் ஸ்கின்னுக்கு மொத்தம் 4 இருக்குது, ஒரே லெஜெண்ட்ரி. இதுவும் நான் கோல்டு ரீச் ஆகும்போது CSBR reach ஆகும்போது கொடுத்த ஒரு ஸ்கின்னு அப்போ கன் ஸ்கின்னுக்கு. அப்புறம் இது போயா பஸ், மொத்தம் 2 ஸ்கின் இருக்குது. ஒன்று போயா பஸ் ஒன்று, இன்னொன்று இதில் உள்ளதுன்னு தெரியலையே அது. அப்புறம் M500 வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குது? 3 இருக்குங்க. 3மே தீம் ஸ்கின்னு தான். அப்புறமா M19 1917. சரி, இது வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா 2 இருக்குது. ஒன்று வந்து தீம் ஸ்கின்னு, ஒன்று போயா பஸ்ஸு. இது ஒன்று UPI USPI UFIPR 21 2 கன்று. இது தீம் ஸ்கின்னு தான் 2 இருக்குது. அப்புறம் இந்த ஒரு மினி கன்று, இது வந்து நம்மகிட்ட எத்தனை இருக்குன்னா ஒன்று டைமிங்கில் இருக்குது சரிங்களா. 5 இருக்குன்னா அப்புறம் 4 தான் இருக்குது. 2 லெஜெண்ட்ரிங்க, ஒன்று பொய்யா பஸ்ஸு சார்ஜி. இது வந்து ஒன்று பொய்யா பஸ்ஸு. மொத்தம் எத்தனை இருக்குது? 3 இருக்குது. ஒன்று லெஜெண்ட்ரி, ஒன்று தீம் ஸ்கின்னு. வேறு என்ன இருக்குது? வேறு அதில் ஸ்கின்னு கிடையாது. பேன் ஸ்கின் வந்து நம்மகிட்ட 24 பேன் ஸ்கின் இருக்குது. பேன் ஸ்கின்லாம் மொக்கையாக தான் இருக்குது நம்மகிட்ட, அவ்வளோ ஸ்கின் வெயிட்டாக இல்லை. அப்புறம் கத்தி ஸ்கின் வந்து நம்மகிட்ட 27 தான் இருக்குது. இது வந்து அவ்வளோ பல்காலாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே எடுக்கல அதிகமாக, சரியாக கேமே ஆடலை கொஞ்ச நாளாக. அப்புறம் வந்து பேட் ஸ்கின்னு 33 ஸ்கின் இருக்குங்க. எல்லாமே கம்மி தான். இப்போ ஃப்ரீயாக விடும்போது நான் எதுவும் எடுக்கலை ஒழுங்காக. எடுத்திருந்தேன்னா கொஞ்சம் கலெக்ஷன் நல்லாயிருக்கும். கட்டானா ஸ்கின் வந்து நம்மகிட்ட 9 கட்டானா ஸ்கின் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு கோடாரி ஸ்கின்னு, இந்த ஒரு கொலிக்கியா இது வந்து 10 ஸ்கின் இருக்குது ஓகேங்களா. கத்தி ஸ்கின்னு நம்மகிட்ட எத்தனை 8 இருக்குது.
பெஸ்ட்டு ஸ்கின் 3 இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தது இதுதான். இது ஒரு ஈவெண்ட்டில் கிடச்சி, இது ஒரு ஈவெண்ட்டில் கிடச்சி. கிரேனைட் 73 கிரேனைட், 73 கிரேனைட் இருக்குது. கிரேனைட்டு தான் அந்த கலெக்ஷன் கொஞ்சம் ஹெவியாக கிடக்கு. முதல்ல இருந்தே கிடக்கு. ட்ரெஸ் கலெக்ஷனாக நான் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஈவெண்ட்டில் வரும்போது கொடுத்துட்டேன். இந்த கிரேனைட் கலெக்ஷன் மட்டும் தாங்க நம்மகிட்ட இன்னும் கிடக்கு, மறையாமல் கிடக்கு. நான் அப்பா அண்ணன் கலெக்ஷன் அங்கே இருங்க. தீபாவளிக்கு வெடி வெடிக்கிற கன்லாம் கிடக்கு. இதை அதை வச்சு ஏதோ ஒரு கண்டென்ட் எடுக்கணும் தீபாவளி டைமில், பார்ப்போம். குளோவால் 45 குளோவால் கிடக்கு. பொய்யா பஸ்ஸு, அந்த பஸ்ஸு, இந்த பஸ்ஸு, இந்த பஸ்ஸுன்னு கிடக்கு. அதை சரியான ஒரு குளோவால்னால் இருங்க, என் தலைவன் தான் எப்பவும் சேடோ குளோவால் இருக்கான் பார்த்தீங்களா? இவனை எங்கேயா போனாலும் மறந்துடுவானா? என் தலைவனை மறக்கவே முடியாது. சேடோ குளோவால் என் தலைவன் தான். அப்புறம் வேறு என்ன கிடக்கு? அப்புறம் இது ஒரு பொய்யா பஸ்ஸில் உள்ளதான். மொத்தம் 2 ஸ்கின் இருக்குது. வேறு அவ்வளோதான், வேறு ஸ்கின்னே கிடையாது. சரி, நம்ம இந்த இதில் என்னதெல்லாம் இருக்குது பார்த்துருவோம். இதில் பாருங்கள், ஒரே ஒரு மேஜிக் டியூப் எடுக்கிற மாதிரி இருக்குது. அது நம்ம மேஜிக் டியூப்புக்கு எதுவும் ஆட் பண்ணலை, அதை ஆட் பண்ணும்போது தான் எடுக்கும். எஃப்எஃப் டோக்கன் இருக்குது, இந்த டோக்கன் இருக்குது. மேஜிக் டியூப் ஆட் பண்ணால் நான் எடுக்கணும்னு இருக்கேன். பாருங்க, நம்ம சேனல் வந்து பேர் வந்து KGMP TV கேன்னு போட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, see you, tata. Emote collection, dress கலெக்ஷன்லாம் மொத்தமாக ஒரு கலெக்ஷனாக கட்டிடுவோம். ரூட் பாக்ஸ்லாம் கட்டிடலாமோ இதில்? அதுக்கு மட்டும் வெறும் எமோட் கலெக்ஷன், பண்டல் கலெக்ஷன் கட்டிடலாமா? இப்போ நம்ம கன் கலெக்ஷன் தானே கட்டியிருக்கோம். சரி, okay, bye, see you, tata.
Solta o som.